இன்றைக்கி நாம் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஆடுகளுக்கு உலர் தீவனம் என்றால் என்ன, அது ஏன் முக்கியம், எப்படி கொடுக்கணும், எவ்வளவு அளவு கொடுக்கணும், எந்த உலர் தீவனம் நல்லது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆடு வளர்ப்பில் லாபம் வரணும்னா மருந்து மட்டும் போதாது, முக்கியமாக தேவையானது சரியான தீவனம் தான். அதில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது வந்து இந்த உலர் தீவனம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு உலர் தீவனம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். பசுந்தீவனம் இல்லாமல் நீர் சத்து குறைந்து உலர்ந்த நிலையில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தீவனம் பேர் தான் உலர் தீவனம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ வைக்கோல், நெல் வைக்கோல், கோதுமை வைக்கோல், சோள வைக்கோல், கம்பு தழை, புல் உலர்த்தியது, மரத்தில் உலர்த்தியது, இவையெல்லாம் பார்த்திங்கன்னா உலர் தீவன வகைகள். உலர் தீவனம் ஏன் முக்கியம் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அந்த விஷயத்தை வந்து இப்போ பார்த்துடலாம். பல பேர் நினைக்கிறாங்க பசுந்தீவனமே போதுமேனு. ஆனால் உண்மை என்னென்னா பசுந்தீவனம் மட்டும் போதாது. உலர் தீவனத்தை உலர் தீவனத்தோட பயன்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வயிற்று செயல்பாடு வந்து சரியாக நடக்கும், ஜீரண சக்தி வந்து மேம்படும், குடல் இயக்கம் வந்து சீராகும், வயிறு வீக்கம் வந்து குறையும். இந்த உலர் தீவனம் கொடுக்கறனால இவ்வளோ பயன்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடல் வளர்ச்சியும் சீராக இருக்கும், ஆட்டுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும், பால் உற்பத்தியும் இதனால் வந்து அதிகரிக்கும், எடையும் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உலர் தீவனம் பார்த்திங்கன்னா இதோட ஆரோக்கியத்தின் அடிப்படை அப்படின்றத கூட நம்ம சொல்லலாம். உலர் தீவனத்தை வந்து நான்கு வகையாக வந்து அதாவது அஞ்சு ஆறு வகையாக வந்து பிரிக்கலாம். முதல்ல நெல் வைக்கோல். நெல் நெல் வைக்கோல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து கிடைக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மலிவு விலையில் கிடைக்கும். இது சாப்பிடும்போது ஆடுகளுக்கு வந்து ஜீரணம் வந்து சுலபமாக இருக்கும். இது வந்து தினசரி உலர் தீவனம் கொடுக்கறது கூட ரொம்ப சிறந்தது. கோதுமை வைக்கோல்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா எனர்ஜி வந்து அதிகமாக இருக்கும், எடையும் அதிகரிக்க உதவும். அடுத்து மூணாவது வந்து சோளம் வைக்கோல். ஊட்டச்சத்து நிறைந்தது, பால் உற்பத்திக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கம்பு தழை, அது வந்து உலர்த்தி வச்சுருப்போம்ல அது, இது வந்து நல்ல வலிமை தரும், உடல் வளர்ச்சி வந்து அதிகரிக்கும். அடுத்து புல் உலர்த்தியது, இது வந்து ஒரு இயற்கையான உணவுன்னு கூட சொல்லலாம். நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். மரத்தழை, மரத்தழையில் உலர்த்தி இருக்கும்ல அது, வேம்பு, சுவாப்புல், அகத்தி இவையெல்லாம் ரொம்ப மருந்து குணம் கொண்டவை. இதெல்லாம் வந்து ஆடுகளுக்கு கொடுக்குறதுனா ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா எவ்வளவு அளவு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்த்துடலாமா?
ஒரு ஆட்டுக்கு தினமும் பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ஆட்டுக்கு வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ உலர் தீவனம் வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம். சினையாடுன்னு வச்சுக்கோங்களேன், சினையாடுக்கு வந்து அது ஒரு உயிர் கிடையாது, ரெண்டு உயிர். அதனால் ஒன்றையிலேருந்து ரெண்டு கிலோ கொடுக்கலாம். பால் தரும் ஆடு, தாயாடு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆட்டுக்கு ரெண்டு முதல் ரெண்டரை கிலோ வரைக்கும் உலர் தீவனம் கொடுக்கலாம். குட்டி ஆடெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப வந்து சாப்பிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல தான் வந்து பழகும். குட்டி ஆடுகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பழகிறதுக்கு நம்ம தான் கற்றுக் கொடுக்கணும். முதல்ல இருந்தே அதுக்கு பழகும் போது பெருசாகி அது எது சாப்பிட்டாலும் அதுக்கு ஒத்துக்கிறது மாதிரி நல்லாவே வளரும். குட்டி ஆட்டுக்கு வந்து தினசரி பார்த்திங்கன்னா முந்நூறு கிராம்லேருந்து ஐநூறு கிராம் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்கலாம். ஒரு நாளில் அதிகமாக வந்து கொடுக்கக்கூடாது, மெதுவாக தான் பழகணும். ஏன் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நான் அரிசியெலாம் வைக்க நாங்கள் வைக்கிறோம், நீங்களும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம் நிறைய வீடியோஸில். நாங்கள் வந்து அரிசி வந்து இப்போ கிடையாது, நாங்கள் வந்து ரொம்ப வருஷமாக வந்து அரிசி வந்து வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். புதுசாக ஆடு வாங்கி நீங்கள் வைக்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதுக்கு வந்து கொடுத்து பழகணும். எந்த ஒரு செயலுமே செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யணுமே தவிர உடனே நிறைய வந்து செஞ்சிடக்கூடாது. அதனால தான் எந்த தீவனமாக இருந்தாலும் சரி, அரிசியாக இருந்தாலும் சரி, மக்காச்சோளமாக இருந்தாலும் சரி, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஃபஸ்ட்டு கொடுத்து பழகணும். ஏன்னா நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு ஃபஸ்ட்டு பால் மட்டும்தான் கொடுப்போம், அப்புறம் கொஞ்சம் தண்ணி கொடுப்போம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் ஒரு ஆறு ஏழு மாதம் எட்டு மாதத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் சாப்பாடு ஊட்டுவோம். அந்த மாதிரி நம்ம இந்த சின்ன குட்டிகளுக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழகணும். நம்ம உலர் தீவனம் கொடுக்கும்போது என்னென்ன தவறுகள் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? என்னென்னா ஈரமான உலர் தீவனம், காயாமல் ஈரமாக இருக்கும் பார்த்தீங்களா, மழையில் நனைஞ்சு அந்த உலர் தீவனத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி பூஞ்சை பிடிச்ச வைக்கோல் அதையும் கொடுக்கக்கூடாது. அப்புறம் ஒரு மாதிரி துர்நாற்றம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தீவனத்தை கண்டிப்பாக தவிர்த்துடணும். அப்புறம் நம்ம தீவனம் வந்து ஒரு கலரில் இருக்கும், வேறு கொஞ்ச நாள் ஆனோன்னா ஒரு பழுப்பு நிற கலரில் வந்து மாறி இருக்கும், அந்த மாதிரி தீவனங்களும் கொடுக்கக்கூடாது. ரசாயனம் ரசாயனம் ஏதாவது மருந்து அடிச்சிருக்காங்க, அதை வந்து அடுத்த நாளே எடுத்துகிட்டு வந்து உலர்த்தி நம்ம வந்து அதை வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற, எப்படி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது முறை தான். இவையெல்லாம் கொடுத்தா என்ன ஆகும்? சில பேர் வந்து தெரியாமல் கூட கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி கொடுத்தா என்னென்னா அதுக்கு வந்து கழிசல் ஏற்படும், சில நேரம் வாந்தி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நோயும் வந்து அதிகரிக்கும், எடையும் குறைஞ்சி போயிடும், மரணம் கூட இது இந்த இதில் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து சரியான கொடுக்கும் முறை என்ன தெரியுமா? உலர்ந்த இடத்துல சேமிக்கணும். ஒரு இடத்துல நல்லா உலர்ந்து நல்லா ஈரம் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு ஒதுக்குப்புறமான இடமா வந்து சேமித்து வைக்கணும். நல்ல காற்றோட்டம் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த பூஞ்சைலாம் கண்டிப்பாக வந்து பிடிக்காது. தரையில் வந்து நேராக போடக்கூடாது. ஏதாவது வந்து சாக்கு விரிச்சோ இல்லை தார்பாயி அந்த மாதிரி ஏதாவது விரித்து நம்ம கீழே போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே மாதிரி மேடை இல்லாட்டினா தொட்டி இதில் வந்து பயன்படுத்தணும். அதே மாதிரி உலர் தீவனம் பக்கத்தில் கொஞ்சம் தண்ணீர் வந்து இருக்கணும். த உலர் தீவனம் கொடுத்தோம்னா தண்ணியும் கண்டிப்பாக கொடுக்கணும். உலர் தீவனம், பச்சை தீவனம், கனிம சத்து கலப்பு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம ஒரே தீவனமாக கொடுக்காம இது மூணு சேர்ந்து கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. உப்புக்கள் வந்து கண்டிப்பாக வைக்கணும். இதுதான் சரியான தீவனம் கொடுக்கும் முறை. உலர் தீவனத்தோட நம்ம என்ன சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாமா? கனிம சத்து கலவைன்னு சொல்லி சொல்லுவாங்க. உப்பு, சத்து மாவு, கடலை புண்ணாக்கு, பருப்பு புண்ணாக்கு, மக்காச்சோளம் தூள் இதெல்லாம் சேர்த்தா அதோட வெயிட் வந்து அதிகமாக இருக்கும். பாலும் கூட ஆரம்பிக்கும், நோயும் குறையும், இனப்பெரு இனப்பெருக்க சக்தி வந்து இதனால் மேம்படும். ஒரு நல்ல ஆடு ஆடு வளர்ப்பாளர் ஒரு நல்ல ஆடு வளர்ப்பாளர் ரகசியம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? மருந்து இல்லை, உணவு தான் முக்கியம். சரியான உலர் தீவனம், சரியான அளவு, சரியான நேரம் இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அதிக லாபமும் வந்துடும். நண்பர்களே, ஆடு வளர்ப்பை வெற்றி பெறணும்னா உலர் தீவனத்தை வந்து அலட்சியம் செய்யாதீங்க. உலர் தீவனத்தை முக்கியமாக நினைங்க. ஏன்னா நல்ல தீவனம் நல்ல ஆரோக்கியம், நல்ல ஆரோக்கியம் இருந்தால் தான் நல்ல வளர்ச்சி இருக்கும், நல்ல வளர்ச்சி இருந்தால் தான் நல்ல லாப லாபம் இருக்கும். இன்றைய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆடு வளர்ப்பு குறித்த முழு தகவல்களுக்கும் நம்ம சேனலை கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ வீடியோவோ இல்லை உங்களுக்கு ஏதாவது ஆடு வளர்ப்பில் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நாங்கள் வந்து கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறோம். நாளைக்கு என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.